நான் ப்ராக்டிக்கலான ஆள். நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இருப்பேன். எனக்கு அப்படி நடிக்க வேணுமென்று தேவையும் இல்லை. ஏன்னா I am very practical. உங்களுக்கு அது பிடிக்கலைன்னு சொன்னால் நான் அதை மாற்றிக்கொள்கிறேன். இப்போ ப்ரொஃபஷனலாக நான் வந்து நான் ஒரு ஃபோரம் ஒன்றில் கதை கேட்க I can be very professional like you know. ஆனால் நாங்கள் சாதாரணமாக கதை கேட்கல, சிவான் என்ற பெட்டி கடையில் 100 கிராம் மிக்சரை வண்டி அந்த மிக்சர் கோணுண்டு அடியால் ஓட்டையை போட்டு ஏவன் நாங்கள் ஐஸ்கிரீமை மேலாலையும் குடிச்சு கீழாலையும் சாப்பிட்டு கொண்டு வர ஆக்கள் தானே நாங்கள். என்ன மாதிரி நான் சொல்கிறேன்டா, இந்த புக்கையை கையில் எடுத்து சாப்பிட்டு சுவரில் வந்து தேய்க்கிறாக்கள் தானே நாங்கள் கழுவாமல். Be very practical. Why I want to do it, என்னடா நான் ஏன் அதை செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால், that's how you go inside the people. அப்படி என்றால் தான் நீங்கள் மக்களோட மக்களாகலாம். எங்களுடைய அமைச்சர் மாரை சந்திக்கணும், எங்களுடைய எம்பி மாரை சந்திக்கணும்னு சொன்னால் 6 மாதத்துக்கு முன்னே எப்போ எடுக்கணும். நான் நீங்கள் விரும்பி ஒரு அமைச்சர் பதவிக்கோ அல்லது ஒரு எம்பி பதவிக்கோ வந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு 20 நிமிஷம் யூடியூபர்ஸுக்கு ஸ்பெஷல் வீடியோ. அவனுங்களை பாவம் தானேடா, அவனுங்களும் ஏதாவது சாப்பிட உழைக்கத்தானே வேணும். Everybody should earn. Even if I die, நான் என் உடம்பை பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து என்னுடைய உடம்பை ஃபுல்லாக எடுக்க சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறேன். நீங்கள் பேராதனை வைத்தியசாலையில் போய் பிளானிங் யூனிட்டில் உங்களுடைய டவுட் என்றால் கேட்டு பார்க்கலாம். நிரோஷா மிஸ் என்ற சிங்கள பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறார். அவ தான் ஃபர்ஸ்ட்டாக அந்த பேராதனை வைத்தியசாலை இறந்த பின் உடல் தானம் என்று சொல்லி முதன் முதலாக எங்களுடைய பேராதனை வைத்தியசாலையில் 2023ஆம் ஆண்டு ஜூன் ஜூலை மாத பகுதிகளிலே வைத்தியர் அர்ஜுன திலகரத்ன சார் அவர்களுடைய இதிலே இறந்த பின் அவயவங்கள் தானம் என்ற விஷயத்தில் வந்து ஃபர்ஸ்டாக பேராதனை தான் கொண்டு வந்திருந்தது. அதாவது நாங்கள் உதாரணத்துக்கு நான் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் ஆகிட்டா இந்த ஹார்ட் இருக்கும், இந்த லிவர் இருக்கும், இந்த கிட்னி இருக்கும், இந்த ரெட்டினா இருக்கும், அதில் இந்த என்னுடைய கண்கள் இருக்கும். அவர் எல்லாம் என்னுடைய உடம்பை எரிக்க வேண்டாம், நான் இறந்தால் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் வந்தால் அல்ல ஹார்ட் டெத் வந்தால் என்னுடைய உடம்பின் அவயவங்களை வெட்டி அது தேவைப்படுபவர்களுக்கு பொருத்துவதற்கு நான் 2023ஆம் ஆண்டு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு டவுட் என்றால் பேராதனை வைத்தியசாலையினுடைய பிளானிங் யூனிட்டுக்கு கால் பண்ணி நிரோஷா மிஸ் என்ற ஒரு ஆள் இருக்கிறார், இங்கிலீஷ்லையும் கேட்டு பார்க்கலாம். இன்னொரு டாக்டர் ஆள் இருக்கிறா, அவரோட பேரும் ஞாபகம் இல்லை. அவ தான் ஃபர்ஸ்ட்டாக அந்த இனிஷியேட்டிவை கொண்டு வரைக்குள்ள அந்த ஃபோம் இருக்குது தானே, அப்ளிகேஷன் ஃபோம், அதை அடிக்கிறதுக்கு தான் எங்களோட யூனிட்டு தான் வந்தவன். நாங்கள் தான் ஃபோட்டோ காப்பி அடித்து கொடுக்குறோம். அப்போ நான் கேட்டேன், என்ன மிஸ்ஸுதான் சொல்ல, நாங்கள் வந்து டெத்து வந்த பிறகு டொனேஷன் பண்ணுறதுக்குரிய அந்த யாராவது விரும்பினா தரலாம்டா ஃபர்ஸ்ட் ஃபோமை ஃபோட்டோ காப்பி அடித்து கொடுத்துட்டு அதில் ராமநாதன் அர்ச்சுனான்னு சைன் பண்ணி கொடுத்தேன். நான் எப்போவோ இந்த உடம்பை பேரதனையே கொடுத்துட்டேன். இந்த கண்ணில் இருந்து இந்த உடம்புல இருந்து நாளைக்கு நீங்கள் என்ன சுட்டாலும் தலையில் சுடுங்கோ, பிரெயின் டெத் ஆயிரும். எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கணும் அப்படி சொல்லாத சொல்லாத என்று.
ஏனென்றால் அப்படி இருந்தால் கூட நான் இந்த உடம்பை பேராதனை வைத்தியசாலை வந்து எடுத்துக்கொண்டு போயிட்டேன். நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவங்க வந்து வேண்டு கொண்டு போயிடுவாங்க. நான் என்னால் இந்த உடம்பு அவயவங்களால் இன்னும் ஒரு 10 பேர் கிட்னி இருக்கிற இல்லாத ஒரு இளம் பிள்ளை உண்டு, ஒரு ஆம்பளை பிள்ளை உண்டு, அல்லது வந்து கண் தெரியாத ஒரு ஆளுக்கு போகும். என்னுடைய இதயமாக எடுக்கப்பட்ட எனக்கு தெரியல, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறா ஸ்ரீலங்காவில், லிவர் ஒரு ஆளுக்கு போகும். எடுக்கக்கூடிய எல்லாம் போட்டு மிச்சம் முழுக்கத்தை மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு படிப்பதற்காக நான் 2023 எழுதி கொடுத்துட்டேன். இதையும் உங்களால் ஒரு அரசியல்வாதியால் துணிந்து அதை எழுதி கொடுக்க முடியும் என்றால் தயவு செய்து எழுதி கொடுக்கவும். யாரோ ஒரு ஆள் போட்டிருந்தால் இந்த ஐயாவுக்கு வந்து பார் இருக்கான்னு உங்களுக்கு தெரிய மாட்டேன். சரி, பார் இல்லையென்றே வச்சு கொள்வோமே. இளம் பொடியலுக்கு ஐயா மாதிரி இந்த வயசு போன ஐயா மாதிரி இளம் பொடியல் எதிர்றாது சொல்கிறேன் தானே. நான் குடு அடிக்கிறாங்களோ, மோட்டர் சைக்கிளை ஓடித்துறாங்க, RTA கூடுது, ஆக்சிடென்ட் கூடுதுண்டு. நாங்கள் இது வரைக்கும் இளம் பொடியலுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம்? ஸ்கூலில் படிக்கிறாங்க தான், ஜெஃப்னாண்டில் வந்து 100க்கு மேலே 3 வருது இல்லைன்னு சொல்லல. படிக்காமல் ஒரு கொஞ்சம் பேர் ரோட்டில் நிற்கிறாங்க தான், என்ன செஞ்சுருக்கிறோம் நாங்கள்? நான் கதைப்பம். மற்றது அந்த ஒரு அண்ணாவரால் அந்த வீடியோ வந்து போராளிகள் சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று அண்ணாவரால் போட்டிருந்தவர். எனக்கு அதை பார்க்க சரியான கவலையாக இருந்தது. என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் அரசியல் போகிறேன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ நான் போய்த்தான் அவன் சில பேர் என்ன கேட்டு கொண்டு வந்த என்ன திடீர்னு நீ அரசியலுக்கே போக மாட்டேன், நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? அதாவது நான் கேஷுவலாக தான் இருக்கும் இந்த interviews, but if you want to see me in the proper interview you can see me in a proper way. பல தரப்பட்டாக்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணாங்க. I like it. எனக்கு எல்லாரோட அட்வைஸையுமே எனக்கு கேட்குறது விருப்பம். ஆனால் அதன்படி நான் செய்கிறதில்ல. ஏனென்றால் நான் சொல்கிறதே நான் கேட்குற வழக்கம் எனக்கு இல்லை. நாங்கள் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம். முக்கியமான ஊடகங்கள் வந்து என்னோட கேட்டிருக்கணும். அவர்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடியது, 7 மண்டால் இந்த கரப்பான் பூச்சிகளை பிடித்து கொண்டு வரவும் நாங்கள் அடிப்போம். எந்த அமைச்சரையோ எந்த அரசியல்வாதியோ கொண்டு வாங்க ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு. சம்பந்தப்பட்ட ஃபேஸ்புக்கில் கூட இருந்தானே கொஞ்சம் பேர், அவையாவது கூட்டிடும். அந்த பக்கம் பண்டிகை கூட்டத்தையே கொண்டு வந்து விடுங்கடா, இந்த பக்கம் சிங்கிளாகவே நிற்கிறேன் நான், சரிதானே? அங்கால ஒரு 20 பேரை கூட்டிட்டு வாங்கோ. இங்கே பக்கம் நான் எந்த ஊடகம் ஐபிசிக்கு திருப்பியும் சேலஞ்ச் பண்றேன். 7 மண்டால் சத்தியமூர்த்தி ஐயாவை கூட்டின்னு வாங்கோ, 7 மண்டால் கேதீஸ்வரன் ஐயாவை கூட்டின்னு வாங்கோ, 7 மண்டால் யாராவது ஒரு ஆள் யார் இருந்து பிரச்சனைப்பட்டாங்களோ என்னமோ கூட்டிட்டு வாங்கோ. நான் கதைப்பேன், யார் வெல்றது யார் தோக்குறதுன்னு பார்ப்போம். எனக்கு ப்ரொஃபஷனலாகவும் கதைக்க தெரியும். சாதாரணமாக ஷர்ட்டை மடித்து விட்டுட்டு சப்பாத்தை கலட்டி கரையில் வச்சுட்டு நீ போலை போட்டுன்னு கிரிக்கெட் விளையாடவும் தெரியும் எனக்கு, சரிதானே? Thank you so much. நாளைக்கு பெரும்பாலும் நாளைக்கு பாஸ்கெட் பால் மேட்ச் ஒன்று இருக்கும் ஜாஃப்னா ஹிந்து காலேஜில். நான் சம்மந்தமான அப்டேட் பண்ணுறேன். அதில் எங்களுக்கு ஃபைனல் மேட்ச் இருக்குது, நான் போய் விளையாடுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்பினார்கள் யாழ்ப்பாணம் இந்துக்கு நான் அவர்கள் கேட்டுட்டு அந்த அப்டேட்டை போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்பினார்கள் நாளைக்கு ஃபைனல் மேட்ச் ஜோலி ஸ்டார்ஸோட எந்த ஸ்கூல் டீமோட ஸ்புட்னிக் அந்த டீமுக்காண்டி நான் விளையாடுறேன். ரமணனாக்களோட பாஸ்கெட் பால் மேட்ச் நடக்கும்.
ஓகே, வந்து நீங்கள் பார்க்கலாம். முக்கியமான சொல்ல விஷயம் வந்து அந்த அண்ணாட வீடியோ பார்த்தோம், சரியாக நெஞ்செல்லாம் எரிஞ்சது. நான் தேர்தலுக்கு போனால், நான்அரசியல்வாதி ஆயினால் என்னுடைய முதலாவது வேலை போரால் பாதிக்கப்பட்ட, போரில் இருந்த, போரில் அவயவங்கள் இழந்த சகல பேருக்கும் முதலாவதாக அவர்களுடைய எதிர்காலத்தை மாற்றி போட்டுத்தான் என்னுடைய அடுத்த வேலை இருக்கும். Thank you so much. நாங்கள் மறுபடியும் சந்திப்போம். உங்கள் எதிர்கால திட்டங்களை தற்போது பொது வழியில் பகிர வேண்டாம்னு நினைக்கிறேன். பரவாயில்லை. இப்போ நான் இதை போட்டோன்னு எங்களுடைய அமைச்சர் மாட்ட பண்ண ஓடி போய் போடினோம். நாங்கள் நாளிலிருந்து இப்போ முன்னாள் போராளிகள் எல்லாரையும் மீட்டமைக்கிறோம். உடனே எங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் போட்டுருவினோம். போட்ட அப்புறம் நான் இந்த டொப்பிக்கை மாற்றிடுவேன். ஆனால் நான் எங்கட சகோதரத்துக்கும் எங்களுக்காண்டி ஒரு காலத்தில் கையில் காலில் உடம்புல வெடி விழுந்து பீசேறி மண்டையில் பீசேறி ரோட்டு வழியை நிற்கிறாங்களான்னு எந்த கையால் தூக்கி கொண்டு போய் அவர்களுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன். அது நாங்கள் மாற்றுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. Thank you so much. Doctor Ramanathan Archuna, MS Base Hospital, Chavakachcheri.
Doctor Archuna Ramanathan அவர்களுடைய அரசியல் பயணமும் மக்கள் கருத்துக்களும் என்ற மக்கள் கலந்து கொள்கின்ற ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றை இன்ப தமிழ் ஒலியூடாக நேரலையாக வழங்கவிருக்கிறேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி ஆஸ்திரேலிய நேரம் சிட்னி மெல்பேர்ன் நேரம் இரவு 9:30 மணிக்கும், கனடா நேரம் காலை 7:30 மணிக்கும், லண்டன் நேரம் 12:30 மணிக்கும், ஐரோப்பிய நேரம் 1:30 இந்த நிகழ்ச்சி நேரலையாக இன்ப தமிழ் ஒலி வானொலி ஒலிபரப்பினூடாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக இணைந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அல்லது நேரலையாக இணைந்து கொள்வதற்கு ஜூம் வழியாகவும் நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அதே வேளையில் inbatamil.com என்கின்ற இணையதளத்தினூடாக வானொலி ஊடாகவும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் உலகின் எந்த பாகத்தில் இருந்தும் நேரலையாக கேட்கலாம் என்பதையும் தெரிவித்து மீண்டும் உங்கள் அனைவரையும் அந்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் ஆர்வத்தோடு விடைபெற்றுச் செல்வது பாலசிங்கம் பிரபாகரன். வணக்கம் நேயர்களே.
வீரமுடன் வந்தானடா பாடடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தாண்டா, ஆழ வழி சொன்னாண்டா.